எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பசங்க வந்து திடீர்னு வந்து சப்பாத்தி வேணுமான்னு சொன்னாங்க. இன்றைக்கி நைட்டு வந்து டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கோதுமை மாவு கூட வந்து சால்ட்டு தேவையான அளவு போட்டு தண்ணி கலந்து நல்லா மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நான் மாவு பிசைறது அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். அதனால டேரெக்டாக வந்து மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுக்கிட்டு சப்பாத்தியெல்லாம் போடுறப்ப வந்து காமிக்கிறேன். சப்பாத்தி போட்டு எடுத்தாச்சு. சப்பாத்திக்கு மாவு உருட்டி ரெடி பண்ணியாச்சு. இதே போல எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு தான் போட்டிருக்கேன். சகாஸ் பப்லெல்லாம் கிண்டல் பண்ணுவானுங்க. ஆனால் என்ன பசங்க கிண்டல் பண்ணுவாங்க, என்ன மாதிரி பண்ணுற அப்படின்ட்டு. எல்லா மாவும் வந்து உருட்டி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சப்பாத்திக்கு ரெடி பண்ணிக்கணும். பசங்களுக்கு பசி எடுத்துட்டதுனால பார்த்தீங்கன்னா பூரிக்கும் ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த அடியில் பாதி இருக்குது. சின்னதாக வந்து பூரி பப்ல கேட்டான், சகாஸ் வந்து சப்பாத்தி தான் கேட்டான். ரெண்டு பேருக்குமே பூரியும் போடணும் சப்பாத்தியும் போடணும். இப்போ வந்து குருமா குருமா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இல்லை உருளைக்கிழங்கெல்லாம் இல்லை, இருக்கிறத வச்சு சிம்பிளாக வந்து குயிக்காக நான் ரெடி பண்ணுறேன். கடுகு, சோம்பு, கடலப்பருப்பு, பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மட்டும் போட்டு தான் குருமா செய்ய போகிறேன். இப்போ எண்ணெய் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு சோம்பு, கடுகு, கடலப்பருப்பு இது மூணையும் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து பூண்டு இடிச்சு வச்சிருக்க பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா பூம்பாறையில் வாங்கின பூண்டு நல்லா வாசமாக இருக்குது. ஆனால் அந்த அங்கே அந்த பூண்டு உரித்து ஒரு ஒரு சின்ன பீஸு சாப்பிட்டப்பே வந்து ஃபுல்லாக ஏதோ ஒரு மருந்து சாப்பிட்ட மாதிரி நல்லா ஒரு ஃபீல் ஆனது. நல்லா காரம் சாரமாக நல்லா இருந்தது. வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். அப்படியே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கடல மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். கலக்கி வச்சாச்சு. இந்த தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ தேவையான அளவு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்க்காம கலர் வெள்ளைய கலர் என்ன ஏதோ குறையுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் மறந்துட்டேன் சுத்தமாக. ஏற்கனவே கொஞ்சம் வந்து சால்ட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. மஞ்சள் தூள் சேர்க்காம கலர் வரல எங்கேருந்து வரும், தான் மறந்தாச்சு.
குயிக்காக ஈஸியாக வீட்டிலே குருமா வச்சாச்சு இருக்கிற பொருளை வச்சு. இந்த பக்கம் வந்து குருமா ரெடி ஆகட்டும், இந்த பக்கம் வந்து சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். ஏன்னா வீட்டில் தான் பூரியும் போடணும். ஒருத்தன் பூரிங்கிறான், ஒருத்தன் சப்பாத்திங்கிறான். ரெண்டையுமே ரெடி பண்ணி கொடுக்கணும்.
உனக்கு என்ன வேணும்?
பூரி, சப்பாத்தி.
உங்களுக்கு
எனக்கு எது கொடுத்தாலும் எனக்கு வந்து டிஃபனே ஆகாது.
எது கொடுத்தாலும் ஓகே தான். ம்,
நம்ம மூணு இருக்குமா அதுல?
அவ்வளோதான்.
எடுக்கிறேன்ப்பா.
ஒவ்வொன்றா போட்டால் லேட் ஆகும்ல.
ஒரே நேரத்துல மூணு போட்டா நல்லா நல்லா
அது எப்படி தான் அது எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. கொஞ்ச நாளும் சாப்பாடு சாப்பிட்ருவேன்.
இங்கிருந்து அவ்வளோ தூரம் பூரி.
ஒரு பக்கம் வந்துடுச்சு, இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
எனக்கு பூரி நுரட்டி வேணும் நல்லா.
ரெடி ஆகிட்டு இப்போ சகாசு வந்து பசி எடுத்துட்டு, அதனால் ஃபஸ்ட்டு வந்து
அப்படி எனக்கு பூரி
உனக்கு பூரி லேட் ஆகும் இரு.
ஒரு நிமிஷம் ரெடி. சப்பாத்தி ரெடி ஆகிட்டு குருமாவும் ரெடி ஆகிட்டு இப்போ சகாசு கொடுத்தலாம். பப்ளு வந்து வெயிட் பண்ணுறான், பூரி போட்டு கொடுக்கணும்.
ம், சகா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிற எப்படி இருக்குன்னு.
இதுதாங்க இன்னைக்கு வந்து வீட்டில் உள்ள பொருளை வச்சு குயிக்காக வந்து குருமாவும் ரெடி பண்ணிட்டேன். பசங்க வந்து ரெண்டு பேர் இருக்கிறனால ஒருத்தர் பூரி ஒருத்தர் சப்பாத்தி, அதனால ரெண்டு பேருமே மனசு சங்கடப்படாமல் சப்பாத்தியும் போட்டாச்சு, பூரியும் ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டியாடி? ரெண்டு பசங்களும் வந்து ரெண்டு விதமாக கேட்டதுனால ரெண்டு பேர் மனசும் ச சந்தோஷப்படுற மாதிரி செஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ நானும் என் தம்பி ஒய்ஃபும் இப்போ மிச்சம் மீதியெல்லாம் இந்த மாவெல்லாம் அப்படியே எப்படி கிடக்கு பாருங்க, அதெல்லாம் வச்சு ரெடி பண்ணி அடித்து எந்த ஷேஃபில் வந்தாலும் சரி சப்பாத்தியை போட்டு சாப்பிட்ற வேண்டியதான். இதுதான் டிஃபன் சாப்பிட்டாலே எனக்கு கொஞ்சமாக சாதம் கொஞ்சம் சாப்பிட்ணும், அதே பழகிடுச்சு.
பூரி எடுத்தீங்கன்னா போயிட்டே இருக்கும்.
நான் ஒரு சப்பாத்தி சாப்பிட்டு கொஞ்சம் சாதம் போட்டு சாப்பிட்ருவேன். உனக்கு என்ன வேணும்?
சப்பாத்தி
ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் வந்து செஞ்சாச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதில் என்ன இல்லைன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் இல்லை, இது ரெண்டு தான் இல்லை. அதனால் வெங்காய தக்காளி வச்சு குருமா ரெடி பண்ணியாச்சு. ஆனால் ஹோட்டல் டேஸ்ட்லேயே ரெடி பண்ணிட்டேன். கண்டிப்பாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு இதேமாரி வந்து சம்பவம் ரெண்டு பேரும் கேட்டு செஞ்சு கொடுத்துருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்சதை வச்சு இப்படி செஞ்சு கொடுத்துருக்குறேன். நீங்கள் எப்படியெல்லாம் செய்வீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பூரி ரெடி ஆகிட்டு. யாரும் என்னை திட்டாதீங்க, இந்த அளவுக்கு தான் உப்பு இந்த பூரி, அதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பப்ளுக்கு கொடுத்துடலாம். எனக்கு மாதிரி உப்பு இருக்குது.
செம்ம டேஸ்டா இருக்கு உங்க சப்பாத்தி.
ம்.
எப்போ ஃபஸ்ட்டு போட்ட பூரி லைட்டாக இருந்தது, லைட்டாக உப்புனது. அதுக்கப்புறம் கொஞ்சம் லே கொஞ்சம் லேசாக உப்புனது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹெவியாக உப்பி வந்துருக்குது. அதுக்கப்புறம் ஓரளவு இந்த அளவுக்கு உப்பி இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஓரளவுக்கு பூரி பூரியாக கொண்டு வந்துட்டேன் பாருங்க. அப்புறம் இதை விட என்ன வேணும்? இது வந்து பபுளுக்கு பூரி, இது சகாசுக்கு வந்து சப்பாத்தி. குட்டியாக பூரி எடுத்துருக்குறேன். ஓரளவு உப்பி இருக்கு பாருங்க. அப்போ பபுளுக்கு போய் கொடுத்து வந்துடலாம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். இந்தாடி, இது சூப்பராக பஃப்னு இருக்கா?
நல்லாவே இல்லை, குட்டியா இருக்கு.
குட்டியாக இருந்தால் பிடிக்காதான்? எல்லாத்துக்கும் பாருங்க, நல்லா வேலை குட்டியாக இருக்க பெருசாக வேணுமா? அது கடையில் தான் ஏதோ மாவெல்லாம் போட்டு புஷ்ஷுன்னு உப்பு வைப்பாங்க. இது அம்மா சொல்கிறது இப்படி தான் இருக்கும், சாப்பிடுங்க.
சீ, அம்மாக்கு சுடவே இல்லை, சுடவே
சுடவே இல்லையா?
சுடவே தெரியல.
தெரியல.
சரி, அம்மாவுக்கும் சுடவே தெரியல. அம்மாவுக்கு இதே மாதிரி தான்ப்பா பூரி செய்ய தெரியும். இரு, கொஞ்சம் கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்கிறேன் அம்மா.